Edappadi Palanisamy தலைமையில தான் கூட்டணி, என்டிஏ ஆட்சி தான் அமை அமையும் அப்படின்னு அவர் சொன்னார். தெளிவாக தான் சொன்னார் அவர். இப்போ நேற்று வந்துட்டு என்ன பண்றாரு, ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் அப்படிலாம் இல்லை, அங்கே வந்துட்டு மோடி பிரதமர், இங்கே வந்துட்டு என்னோட பேரை சொல்லி இவருடைய தலைமையில தான் இங்கே வந்துட்டு கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே வந்துட்டு கூட்டணி ஆட்சின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. வெறும் கூட்டணி அப்படின்னம்னா அவர் ஏன் வந்துட்டு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை பற்றி காமன் மினிமம் ப்ரோக்ராம் பற்றி பேச போறாரு? இவங்க அமித்ஷாவோட ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றது. ஆனா அதிமுக தொண்டர்கள் எதிர்க்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அது எடுபடாதுன்றதுனால இவங்க என்ன பண்றாங்க, பேக் அடிக்கிறாங்க. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளபடியே bjp யோட அலைன்ஸ் போகணுன்ற இஷ்டம் இல்லை. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, கூட்டணி ஆட்சி அப்படின்னு நீங்க வந்துட்டு வற்புறுத்துறீங்க அப்படின்னம்னா இந்த கூட்டணி உடைச்சிடலாம் அப்படின்னு மே ரெண்டாம் தேதி செயற்குழு கூட்டியிருக்காரு. பாஜகவோட சேர்ந்ததுனால தான் தோத்தோம்னு சொன்னீங்களே, இப்போ ஏன் பாஜகவோட போய் சேர்ந்தீங்க கூட்டணி வச்சுக்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க இல்லையா கட்சிக்காரங்க. அதுக்கே ஒரு பதில் சொல்லி கன்வின்ஸ் பண்றது கஷ்டம். கூட்டணி ஆட்சின்றது எப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்டா அது இன்னும் கஷ்டன்றதுனால தான் இப்படி பரட்டு அப்படிலாம் கிடையாது. சரி, ஜெயலலிதா இருந்து சந்திச்ச ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அவங்க நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு. அதுக்கப்புறம் போன சட்டப்பேரவை தேர்தலில் முப்பத்தி மூணு ஆச்சு, இப்போ இருபத்தி ஒன்று ஆயிருக்குது. இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு பலவீனப்பட்டு போய் நிற்குது அதிமுக. இந்த ஏழு இடங்களில் டெபாசிட் இழந்துட்டாங்களே. ஆனால் அவர் எதிர்பார்த்தது என்னன்னா, விஜயை வச்சு தன்னுடைய கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கலாம் ரொம்ப நம்பி இருந்தார். அது நடக்கலை, அது bjp சீர்குலைச்சிட்டாங்க. இவங்களே தான் கூட்டணி ஆட்சியெல்லாம் வந்துருன்ட்டு இவங்களே தான் பேசிக்கிறாங்க. அமித்ஷா சொல்றாருன்னா என்ன, இவிஎம் நம்பி அவர் சொல்றாரு, ஒரு முப்பது பர்சன்ட் ஓட்டு வந்துச்சுன்னா நாற்பது பர்சன்ட்டை மாத்திரலாம் அப்படின்ற ஒரு ஸ்கில் அவங்க கிட்ட இருக்குது. அதைத்தான் அவர் நம்பி அவர் சொல்றாரு ஒழிய.
ஐயா, இப்ப நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் கிடையாது, சட்டமன்ற தேர்தலா இருந்தாலும் எந்த தேர்தலா இருந்தாலும் நாங்க வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அதையெல்லாம் மீறுற விதமா இப்ப பாஜகவோட கூட்டணி அப்படின்ற செய்திகள் வந்து வெளிவந்திருந்தது.
சரி, அதான் அதாவது இப்போ என்ன அப்படின்னம்னா, அமித்ஷா இங்கே வந்தார்.
என்ன நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி அமித்ஷாவை டெல்லியில் edappadi palanisamy போய் சந்திச்சார். அதுக்கப்புறம் சந்திச்ச போதே வந்துட்டு அமித்ஷா என்ன பண்ணிட்டாரு, இவர் கூட்டணிக்காக தான் அந்த பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்றத வந்துட்டு edappadi palanisamy மறைச்சார். ஆனால் edappadi palanisamy மறைக்கிறாருன்னு தெரிஞ்சிட்ட உடனே மறுநாள் என்ன பண்ணுறாரு அமித்ஷா, அதை வந்துட்டு எக்ஸ் தளத்தில் வந்துட்டு போட்டுடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சி தான் அப்படின்னு அப்பவே போட்டுடுறாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு கூட்டணி, அதிமுகவோட கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி மட்டும் இல்லை கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போகிறோம் அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்காக அவர் வந்துட்டு edappadi palanisamy சந்திக்க பார்த்தாரு. ரொம்ப இழுத்தடிச்சாங்க. கடைசியில் சாயந்தரம் வந்தார். வந்துட்ட உடனே அஞ்சு மணிக்கு அவங்க சந்திச்சாங்க, பேசுனாங்க, எல்லாம் அறிவிச்சாங்க. அப்போது edappadi palanisamy தலைமையில தான் கூட்டணி, என்டிஏனுடைய கூட்டணி, ஆனால் கூட்டணி ஆட்சி தான், என்டிஏ ஆட்சி தான் அவனை அமையும் அப்படின்னு அவர் சொன்னார். தெளிவாக தான் சொன்னார் அவர். ஆனால் இப்போ நேற்று வந்துட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறம் edappadi palanisamy அப்படிலாம் இல்லை, கூட்டணி தானே தவிர ஆட்சியில் நாங்கள் பங்கு தரமாட்டோம். ஆனால் பத்திரிகைகள் நீங்கள் தான் தவறாக புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க.
கூட்டணி ஆட்சின்னு சொல்லவே இல்லை amit shah, அவர் கூட்டணி தான் சொன்னார். அதுவும் கூட்டணியில் அங்கே வந்துட்டு மோடி பிரதமர், இங்கே வந்துட்டு என்னோட பேரை சொல்லி இவருடைய தலைமையில தான் இங்கே வந்துட்டு கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே வந்துட்டு கூட்டணி ஆட்சின்ற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் amit shah சொன்னதை வந்துட்டு எல்லா பத்திரிகைகளும் போட்டிருக்காங்க, எல்லா ஊடகங்களும் திருப்பி காட்டினாங்க. அவர் கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாரு, அது ரொம்ப தெளிவாக தான் கேட்குது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய bjp டிரான்ஸ்லேட்டரே ஒருத்தர் amit shah ஹிந்தியில் பேசுனது என்ன அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. இவரும் கேட்டுக்கிட்டு பிரசாத்தா உட்காந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு இப்போது முரண்டு அல்லது பிறண்டு அவர் பேசுகிறாரு அவர். ஸோ இதை நம்ம பார்க்குறோம். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தம்பித்துரை என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் வந்துட்டு கூட்டணி ஆட்சியை மக்களே ஏற்றுக்க மாட்டாங்க, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி ஏற்பட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காகத்தான் வந்துட்டு நாங்கள் இது சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஆனால் amit shah வந்துட்டு நாங்கள் கூட்டணி ஆட்சியை ஏற்படுத்தி ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஆட்சியை நடத்துவோன்ட்டார். அப்போ குறைந்தபட்ச செயல் திட்டத்தை சொல்கிறாரு அப்படின்னோம்னா ஏன் சொல்கிறாரு? கூட்டணி ஆட்சி அப்படின்றதுனால தானே அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த விடயத்தை வந்துட்டு பத்திரிகையாளர்களும் கேட்கல, எடப்பாடியும் மறுக்கல. வெறும் கூட்டணி அப்படின்னோம்னா அவர் ஏன் வந்துட்டு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை பற்றி காமன் மினிமம் ப்ரோக்ராம் பற்றி பேச போறாரு? பேச வேண்டிய அவசியம் இல்லையா? அப்போ என்ன அப்படின்னோம்னா இவங்க அமித்ஷாவோட ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க? கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றதுக்கு. ஆனால் அதிமுக தொண்டர்கள் எதிர்க்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அது எடுபடாதுன்றதுனால இவங்க என்ன பண்றாங்க, பேக் அடிக்கிறாங்க. பேக் அடிச்சு சொல்றாங்க. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளபடியே bjp யோட அலைன்ஸ் போகணுன்ற இஷ்டம் இல்லை. மற்றவங்களுடைய வற்புறுத்தல், amit shah கொடுத்த அழுத்தம், ரைடு, இதனால தான் அவர் அங்கே போனார். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, கூட்டணி ஆட்சி அப்படின்னு நீங்க வந்துட்டு வற்புறுத்துறீங்க அப்படின்னம்னா இந்த கூட்டணியை உடைச்சிடலாம் அப்படின்னு அப்படி கூட ஒரு உள்திட்டம் அவர்கிட்ட இருக்கலாம். கடைசியில் உடைச்சிடலாம், வாய்ப்பை படுத்திக்கலாம், இதே ஒரு வாய்ப்பாக்கிக்கலாம் அப்படின்ட்டு.
இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திட்டு
அவர் ஏற்கனவே அண்ணாமலை அப்படி தானே பயன்படுத்தினாரு. பேச்சுவார்த்தை அங்கே நடந்துச்சு, இங்கே அண்ணாமலை பேசுனது தான் கூட்டணி முறிவுக்கு காரணன்ற மாதிரி அப்போ அப்படி அண்ணாமலை மேலே பழிய போட்டு எஸ்கேப் ஆனாங்க. அண்ணாவை வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு அவதூறாக பேசி அஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் இவங்க அந்த முடிவை எடுக்கிறாங்க. இதெல்லாம் அப்போது இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஆக இங்கே என்ன அப்படின்னா, கூட்டணி ஆட்சி இல்லைன்னும் போது amit shah எதுக்கு குறைந்தபட்சம் செயல் திட்டத்தை பற்றி பேசுனார்?
அந்த நேரத்திலேயே தெளிவுபடுத்தாம
ஆ அப்போ பேசாத இருந்துட்டாரு, வாயை புத்தி உட்காந்துட்டு இருந்துட்டாரு. இப்போ இவர் எதிர்பாராத ஒன்று வந்துட்டு amit shah வச்சிருக்கிறது குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படின்றது. ஸோ இப்போ இது பிரச்சனை ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்துட்டு இவரும் பேசுறாரு. அவர் பேர் என்ன, நம்ம தம்பிதுரை, அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற கட்சி தலைவர் பேசுறாரு. எனவே இப்போ இது ஒரு பிரச்சனை ஆகுது. இப்போ amit shah ஒரு ட்விட் ஒன்று போட்டார்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்துட்டு தெளிவாக தான் சொன்னேன், அமைய போகிறது என்டிஏ ஆட்சி தான், ஆனால் அது அவருடைய தலைமையில தான், ஆனால் ஆட்சி என்டிஏ ஆட்சி தான், அந்த ஆட்சியில் வந்துட்டு என்டிஏ ஆட்சினாலே பாஜக அதில் இருக்கும் அப்படி தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி போட்டாருன்னா போச்சு.
இவருக்கு என்ன அப்படின்னா, வர மே ரெண்டாம் தேதி செயற்குழு கூட்டியிருக்கிறார். யாரு? edappadi palanisamy.
edappadi palanisamy.
அதில் வந்துட்டு இது வரைக்கும் பாஜகவோட சேர்ந்ததுனால தான் தோத்தோம்னு சொன்னீங்களே, இப்போ ஏன் பாஜகவோட போய் சேர்ந்தீங்க, கூட்டணி வச்சுக்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க இல்லையா கட்சிக்காரங்க. அதுக்கு இவருக்கு அதுக்கே ஒரு பதில் சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறது கஷ்டம். அதையும் தாண்டி இந்த மாதிரி கூட்டாட்சின்றதுக்கு எப்படி ஒத்துக்கிட்டு, கூட்டணி ஆட்சின்றதுக்கு எப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்டால் அது இன்னும் கஷ்டன்றதுனால தான் இப்படி பரட்டு அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது, வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி எதிர்காலத்தில் வந்துட்டு கூட்டணி செட் ஆகல, இடம் பகிர்வில் வந்துட்டு அவங்க நூறு சீட்டு கேட்டாங்க அப்படிலாம் வந்துடுச்சுன்னா அப்போ இதே காரணம் காட்டி அவங்க ஆட்சியில் பங்கு கேட்டாங்க, அதை கொடுக்க முடியாது, அது அதிமுக ஒருபோது கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லி பெரட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போ போட்டு வச்சுக்கிறார், வேற ஒன்றும் இல்லை.
இதுல ஓபிஎஸ் டிடிவி அவங்களுடைய நிலைப்பாடெல்லாம் எப்படி இருக்கு ஐயா? ஏன்னா இப்போ
இல்லை, அவங்க தான் ஏற்கனவே bjp யோட தான் இருக்கிறாங்களே,
இல்ல இப்ப அதிமுகவோட வந்து சில உரசல் இருந்துச்சு.
அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கட்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த கட்சியை வச்சு இல்லை, இதோட அவங்க ச சம்மந்தப்படலை, அவங்க வந்துட்டு bjp யோட தனியாக இருக்கிறாங்க.
இல்ல இப்போ டிடிவிக்கு எதிராக போடப்பட்ட வழக்குல இருந்தே இவங்க வந்து திரும்ப வாபஸ் வாங்கிட்டாங்களே, அது குறித்து சொல்லுங்க ஐயா.
ஸோ என்டிஏல இல்லை, அது அவர் சொன்னாரு, உடனே வாபஸ் வாங்கிட்டாங்க, அவ்வளோதான்.
அப்போ உத்தரவு எல்லாமே வந்து மேலிட உத்தரவு தான்.
அவன் மேலெடுத்து தான் வருது, எல்லாரையும் இயக்கிறது மேலே தான். இவர் மட்டும் edappadi palanisamy மட்டும் என்னன்னா பாஜகவினுடைய அந்த கூட்டணிக்கு வந்துட்டு உடன்படிக்கை, அது அது ஒரு உடன்படலை. காரணம் என்னன்னா அது ஒரு வெற்றி கூட்டணி இல்லை, இவங்களோட போனால் நம்ம தோத்துருவோன்றது அவர் நல்லா தெரியும் தெரியும் வேற வழி இல்லாத அவர் ஒத்துக்கிட்டு அப்படி பேசிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
இப்ப பார்க்கும்பொழுது அதிமுகவுடைய பலம் எப்படி இருக்கு ஐயா? ஏன்னா வந்து கூட்டணிக்குள்ளேயே பல பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துட்டே இருக்காங்க.
அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. சரி, ஜெயலலிதா இருந்து சந்தித்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அவங்க நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு. அதுக்கப்புறம் போன சட்டப்பேரவை தேர்தலில் முப்பத்தி மூணு ஆச்சு, இப்போ இருபத்தி ஒன்று ஆயிருக்குது. மக்களவைத் தேர்தல் முடியும் போது இருபத்தொன்று, இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு பலவீனப்பட்டு போய் நிற்கிது அதிமுக. இதான் ஏழு இடங்களில் டெபாசிட் இழந்துட்டாங்களே, பல இடங்களில் நாலாவது இடத்துக்கெல்லாம் போயிருக்கிறாங்க சில இடங்கள்ல, அப்படியெல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்போது அதிமுகன்றது ரொம்ப பலவீனப்பட்ட நிலையில் இருக்கிறதுனால தான் எல்லாரையும் கட்சிக்குள்ளே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் வற்புறுத்துறாங்க. அதை edappadi palanisamy ஒத்துக்கல. ஆனால் அவர் எதிர்பார்த்தது என்னன்னா விஜயை வச்சு தன்னுடைய கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கலாம்,
முழுக்க முழுக்க vijay அவர்களை தான் வந்து ரொம்ப ஆதரவா நம்பி இருந்தார்.
ரொம்ப நம்பி இருந்தார். அது நடக்கலை, அது bjp சீர்குலைச்சிட்டாங்க. அவங்க வந்துட்டு இவங்களை மிரட்டி கிரட்டி பண்ணிட்டாங்க, அதில் அவருக்கு போயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு பாஜக வச்சுக்கிட்டு மற்றவங்களெல்லாம் எப்படி ஜெயிக்கிறது அப்படின்றது ஒரு குழப்பமான நிலை தான். இந்த மாதிரி அவர் கூட்டணி ஆட்சியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார்.
பாஜகவுடைய நிலையை தமிழ்நாட்டுல வந்து பார்க்கும்போது இப்ப அண்ணாமலை இருக்கிறப்போ அது ஒரு வேற ஒரு செல்வாக்கா இருந்த மாதிரி இருந்தது. இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து மாநில தலைவரா வந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்கப்படுற கேள்விகளுக்கெல்லாம் வந்து மேலிடத்தை குறித்து தான் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னே வந்து சாஃப்டா நகர்ந்துடுறாரு. அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
நழுவிட்டு போறாரு, அதில் என்ன நம்ம சொல்றதுக்கு இருக்கு, ஒன்றுமே கிடையாது.
அண்ணாமலை பயங்கர எதிர்ப்பா பேசுவாரு. ஆனா இவரு
ஆமாம், அண்ணாமலை முதல்ல அப்போ தான் அண்ணாமலை இப்படி உட்காந்துட்டு இருக்கிறாரு.
பார்த்தீங்கல்ல ப்ரெஸ் மீட்டில் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறாரு. நான் எதையுமே நான் எதுவுமே ஆமாம் நான் எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் உட்காந்துட்டு இருக்கிறாரு.
டோட்டலா அப்படியே ஆப்போசிட்டா
அவர் தான் வந்துட்டு அகில இந்திய இளைஞர் மோர்ச்சா தலைவர் ஆக போகிறாராம் அவர் என்ன சொல்கிறாங்க. ஸோ அப்படியேப்பட்டவர் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறாரு, ஏன்னு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா bjp admk alliance அப்படின்றதுல வந்துட்டு இப்போ அது வந்து ஒரு கரடு முரடான பாதையில் போயிட்டு இருக்குது. அது நிலைக்குமா, நீடிக்குமா, உடஞ்சி போயிடுமா, பொறுத்துறது தான் பார்க்கணும்.
மக்களோட நம்பிக்கை சார்.
மக்கள் யார் இவங்களை நம்பினது? இவங்களே தான் கூட்டணி ஆட்சியெல்லாம் வந்துருன்ட்டு இவங்களே தான் பேசிக்கிறாங்க. முதல்ல இவங்க ஆட்சிக்கு வர போகிறாங்களா, ஜெயிக்க போகிறாங்களான்றதெல்லாம் அடுத்த கேள்வி. புரியுதுங்களா? amit shah சொல்கிறாருன்னா என்ன, அவர் தேர்தல் ஆணையத்தை நம்பி இவிஎம் நம்பி அவர் சொல்கிறாரு, அதான் அவர் நம்புறாரு. அவர் ஒரு முப்பது பர்சன்ட் ஓட்டு வந்துச்சுன்னா நாற்பது பர்சன்ட்டாக மாற்றிடலாம் அப்படின்ற ஒரு ஸ்கில் அவங்க கிட்ட இருக்குது. அதைத்தான் அவர் பா நம்பி அவர் சொல்கிறாரு ஒழிய அதிமுகவோட கூட்டணி வச்சாலே நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு நம்பிக்கை இல்லை கிடையாது.
இப்போ vijay அப்படின்னு நீங்க சொல்லும்போது இப்போ இடையில வந்து திருமா அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு, அதுல பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா பாஜகவுடைய பி டீம் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதை பத்தி சொல்லுங்க
இல்லை, நான் யாரையும் அப்படி சொல்லக்கூடாதுங்க. ஒரு கட்சிக்காக, அந்த கட்சியினுடைய தலைவனுக்காக, அவங்க முன்னெடுக்கக்கூடிய கொள்கைக்காக மக்கள் வாக்களிக்கிறாங்க. அந்த தலைவர் எப்படி வேணாலும் போகலாம், அதுவும் மக்களுக்கு தெரியும். மக்கள் அந்த கட்சி மீது, அந்த கொள்கை மீது, அந்த தலைவர் மீது நம்பிக்கை வச்சு தான் வாக்களிக்கிறாங்க. இதை இந்த மாதிரி பி டீமு சி டீமுன்னு ஒருத்தர் சொல்கிறது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவதூறு. அப்படி சொல்கிறத நான் ஏற்றுக்கல, தவறு.
சார். இறுதியா வந்து காங்கிரஸ் தரப்புல பார்க்கும் பொழுது இப்போ வந்து நேஷனல் ஹெரால்டு வழக்கை தான் வந்து திரும்ப திரும்ப கையில எடுத்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த வழக்கிற்கான முடிவு என்ன, இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இல்லை, இப்போ அதை இடி எடுத்திருக்கிறாங்க. இடி எடுத்த வழக்கில் வந்துட்டு ஆதாரம் இருக்கா அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்க்கணும். அவங்க முதல்ல வாக்குமூலத்தெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க வழக்கை போட்டுருவாங்க, எல்லாரும் எடுத்துக்கிட்டு உள்ளே வைப்பாங்க. அப்புறம் ஜாமீன் கேட்க கேட்கும்போது இல்லை நாங்கள் விசாரணை நடத்துகிறோம் விசாரணை நடத்துகிறோம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு ஆதாரமும் அவங்கக்கிட்ட இருக்காது. ஸோ அதனால் இடி கேஸ் போட்டதுனாலேயே அங்கே ஏதோ ஒரு குற்றம் நடந்திருக்குது அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. பார்க்கலாம், விசாரணை நடக்கட்டும், பார்க்கலாம்.
இதுவரை எங்களோட இணைஞ்சிருந்து பதில் சொன்னதற்கு ரொம்ப நன்றி.